நேற்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த இந்த கழுஜூலை நாளை வெள்ளையடிக்கும் நிறமாக எங்களுடைய இளங்குமரன் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் உட்பட தெற்கிலிருந்து யாழ்ப்பாணத்திலே புகையிரத்தில் அங்கி வந்து ஒரு விழா ஒன்றை கொண்டாடி இருந்தார்கள் அது எப்படி இருக்கிறது என்றால் இந்த இவ்வளவு நாட்களிலுமே உதாரணமாக இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை என்பது நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே தமிழ் மாணவர்கள் அதிகமாக பல்கலைக்கழகங்களுக்கு போகின்றார் என்கின்ற முக்கியமான பிரச்சனை தொடர்பதாக தொடர்பாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்த எழுபதாம் ஆண்டுகளிலே இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை உருவாக்கப்பட்டது அப்போது அந்த டிஸ்ட்ரிக் கோட்டா அடிப்படையில் அனுப்பப்படாமல் மாணவர்கள் மெரிட் முறை மூலம் கேம்பஸுக்கு அனுப்பும் போது உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே நீங்கள் போய் பார்த்தால் தெரியும் விக்கிபீடியாவில் அடித்து பாருங்கள் முதல் முதல் இந்த பாராளுமன்றத்திலே சபாநாயகர் வந்தவர் ஒரு தமிழர் ஆனால் அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் எங்களுடைய தமிழினம் சிறிது சிறிதாக கொலை செய்யப்பட்டு அடக்கப்பட்டு எழுபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் வடக்கு கிழக்கை இணைத்து தமிழீழம் என்கிற ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்து அதன் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களை ஓட ஓட இந்த கொழும்பிலே கொளுத்தினார்கள் டயர் போட்டு அதன் பிறகுதான் ஆயுதங்களை எடுத்தோம் ஆனால் நீங்களும் ஆயுதம் எடுத்த ஒரு சமூகம் நாங்களும் ஒரு ஆயுதம் எடுத்த சமூகம் ஆனால் இந்த நாட்டிலே ஒரு தீவிரவாத அமைப்பு என்று சொல்லப்பட்டது இப்போது அரசியல் செய்து ஜனாதிபதியாகவும் இருக்கிறது நாங்கள் இப்போது தீவிரவாதிகளாக இப்போவும் முத்திரை கொத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அது நின்ற ஜனாதிபதியினுடைய உரை முக்கியமான விடியம் ஒன்றை கவனிக்கணும் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் இதுல சிங்கள டிரான்ஸ்லேஷன் தமிழ் மக்களுக்கு வாழ்க்கையில் போய் சேராது தமிழ் மக்களுக்கு இவர்களுடைய பாராளுமன்றத்தில் கதைக்கிற விடயங்கள் ஒருபோதுமே போய் சேராது அதில் ஒரு பகுதியை சொல்லுகிறேன் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் உங்களுடைய பிள்ளைகள் பாடசாலையில் இருந்து சாதாரண பாடசாலையில் படிப்பதற்கு உங்களால் விட முடியுமா என்று ஜனாதிபதியர்கள் கேட்டிருந்தார் என்ன கவலை என்றால் எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரதராஜ வரதராஜ பெருமாள் காலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த மாகாண சபை ஒரு வெள்ளை யானை என்றுதான் விவரிக்கப்படுகிறது மாகாண சபை கொண்டு வரப்பட்டது அந்தந்த மாகாணங்களிலே இருக்கின்ற அந்த மாகாணத்தை பிரித்துவடுத்துகின்ற தேசிய இனங்கள் உதாரணம் முக்கியமாக பார்த்தா கிழக்கு மாகாணமாக இருக்கட்டும் புத்தளமாக இருக்கட்டும் அங்கே வாழுகின்ற முஸ்லிம் மக்கள் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற தமிழ் மக்கள் அந்தந்த மக்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமை கல்வி விவசாயம் அதை தவிர எங்களுடைய சுகாதாரம் போன்றவற்றை தாங்களே ஆளுகின்ற ஒரு கட்டமைப்பைத்தான் எண்பத்தெட்டாம் ஆண்டு கொண்டு வந்தார்கள் இன்றை வரைக்கும் பதின்மூன்றாவது திருத்தம் ஒரு போதுமே நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை முழுமையாக ஆனால் என்ன கவலை என்றால் இந்த காலம் காலமாக எங்களுடைய அது எந்த சிங்கள அரசாங்கம் எந்த நடவடிக்கையை செய்ததோ அதே நடவடிக்கையை தான் நம்ம அநிற அரசாங்கம் ஒரு வெள்ளை ஒரு வெள்ளை அடிப்பை செய்வதன் மூலம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் கழுஜூலியை மரபுங்கள் எங்களுடைய எங்களுடைய ஆசியாவினுடைய சொத்தாக இருந்த எ நூலகத்தை எரித்த அதே சிங்கள இப்போது நூறு மில்லியன் ரூபாவை போட்டுவிட்டு சொல்கிறது பாத்ரூம் கட்டுங்கள் என்று நான் டிசிசி மீதிக்கு நேரே வருகிறேன் படிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு நல்ல உதாரணம் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்னென்றால்

இலங்கையிலே அதிக படித்த மாகாணம் என்று சொல்லப்பட்டு ஒரு காலத்திலே நீங்கள் குட்டி வெட்டி வட்டி புதைச்சு புதைச்சு புதைத்து யாழ்ப்பாணத்தை கடைசியாக கொண்டு வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை பார்த்துக் கொள்கின்ற டிசிஜி மீட்டிங்கின் தலைவர் ஷேமன் ஒரு பேசிக் டிகிரி கூட இல்லாதவர் என்ன கவலை என்னென்றால் அந்த இருபத்தாறாவது பந்தியை வாசிக்கச் சொல்லுங்கள் தயவுசெய்து என்னென்றால் அதில் தெளிவாக இருக்கிறது ஒரு தேசிய பட்டியலை எம்பியாள் ஒரு டிசிஜி மீட்டிங்கில் வந்து ஒரு விடயம் கதைக்க கூட முடியாது அவருடைய ஒதுக்கப்பட்ட பணத்தை தவிர ஆனால் வடக்கு மாணத்துக்கு நீங்கள் தந்திருக்கிறது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரை அவருடைய கல்வி தகமை தொடர்பாக மிகவும் சந்தோஷம் அங்கே அந்த செர்குலரில் என்ன இவங்க கூட ரஜிவ இருக்கிறார் என்ன அடிக்கடி சொல்கிறார் என்ன இழுக்காதே என்ன இழுக்காதே என் என்றால் அப்புறம் ஒரு படித்த மனிதன் நாங்கள் ஒரு அதிபர் பிறை ஏன் தங்களுடைய டிசிசி கூட்டும் ஒரு சேமனாக மாற்ற முடியாது அவருக்கு விருப்பம் என்னிடம் நேரம் சொல்லியிருக்கிறார் ஓம் நீங்கள் கதையுங்கள் பிரச்சனை இல்லை நான் டிசிசி மீட்டிங் சேமன் எடுப்பது கூட எனக்கு சந்தோஷம் என்று ஆனால் அப்படி இருந்தும் கூட எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரை உங்களோட ஜேவிபி அதை இப்போ நான் இன்றைக்கு கதைக்கும் போது கேட்டுக்கொண்டிருந்தேன்

ஒரு தேசபால அதாவது வந்து ஒரு அரசியலை வடக்கு மாநிலத்தில் செய்து கொண்டிருக்கும் என்னென்றால் ஹார்ட்லி கல்லூரியிலே ஆண்டு ஐந்து ஆண்டுகள் ஆண்டு பத்துக்குரிய அந்த அவர்களுடைய இடைக்கால மாணவர்கள் சேர்ப்புக்காக அவர்கள் இன்டர்வியூ வைத்து ஒரு லிஸ்டோட்ட எடுத்திருக்கிறார் வடக்கும் நீங்கள் எப்படி மாகாண சபைகளுடைய ஒரு அதிகாரத்தை கொலை செய்கிறீர்கள் என்றால் ஒரு ஒரு அதிபர் வைத்த இன்டர்வியூவை நீங்கள் அதற்கு மாணவர்களை ஆட்சேர்க்க வேண்டாம் என்று ஆளுநருடைய செயலாளர் கடிதம் அனுப்பு மலமுக்கு ஒரு மாணவன் பத்தாம் ஆண்டில் இருந்து ஒரு தேசிய பாட பாடசாலையில் படிக்கவும் என்றது ஆசை இப்போது உங்களுடைய ரிஃபார்ம் செங்கப் போகுதென்றால் நாங்கள் எல்லாருமே நெஷமன் ஹாஸ்பிட்டலில் தான் படிப்பது நெஷனல் ஸ்கூலில்தான் படிப்பதுக்கு ஆ ஆசைப்படுகிறோம் ஆகவே முழு பாடசாலைகளையும் நீங்கள் மானத்தின் அடிப்படையில் கொண்டு வராமல் அப்படியே நீங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை திருத்தத்தை முற்றுமுழ்தாகவே எடுக்கலாம் இதற்காக பேந்திந்த ஆ காட்டுவதும் பே காட்டுவதும் எதற்கு தமிழ் மக்களுக்கு நீங்கள் முட்டு முழுதாக பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அவ்வளவே எடுத்து விடலாம் அந்த ஹாண்டி கோ மட்டுமல்ல வேம்படி பாடசாலையிலே ஆண்டு ஏழு சேர்ப்பில் ஒரு மாணவி தற்போது மனநிலைக்கு பேர் சொன்னால் பாவம் அதனால் சொல்லவில்லை மனநிலை பாதிக்கப்படும் அளவிற்கு வடக்கு மாணத்திலே ஆட்சேர்ப்பு மாணவர்கள் சேர்ப்பிலே பாரிய ஊழல் இருக்கிறது என்னைப் பொறுத்த வரைக்கும் நான் மிகவும் பண்பாகவும் அன்பாவுடன் கேட்டுக்கொள்வது உங்களுடைய அரசியலை தவிர்த்து எங்களுடைய ரஜீவன் எம்பி போன்ற படி தற்போது எழும்பிச் சொல்லுவார் நான் கேட்கவில்லை என்று அதற்காக எழும்பி நிற்கிறார் ரஜீவன் எம்பி போன்ற ஒரு படித்த ஆசிரியர்களை அதிபர்களை டிசிசி மீட்டிங்க்கு விடுங்கள் அங்கே நாங்கள் அபிவிருத்திகளைப் பற்றி கதைக்கிறோம் அதை பற்றி எந்த அறிவும் இல்லாத அமைச்சர் சந்திரசேகரர் போன்றவர்களை துபாதுபா காலே அவசானை ரப்பரவிசாய் அனுப்பி அங்கே ஜிஸ் முரளிதரன் போன்றவர்கள் எப்படி ஒரு மீட்டிங்கை நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை எவ்வாறு கொலை செய்கிறீர்கள் என்று சொல்லி ரஜீவன் அவர்களை தங்களுடைய கருத்தை அன்பாக தெரிவிக்குமாறு வேண்டிக் கொள்ளுறிமலிக் குணசேகர கரு மன்றி தூமியது